அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மனிதனுக்கு ஆன்மா தான் கடவுள், அதை விட ஒரு கடவுள் கிடையாது.
ம். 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 ம்.
ஆனால் இவன் ஆன்மாவையே உணர்றது இல்லையே.
ம்.
மகான்கள் என்ன பண்ணால் உலக விஷயத்தை விட்டுட்டு அவன் மனசை எடுத்துன்னு போய் ஆன்மாவோட இணைக்க ஆரம்பித்தான்.
ம். ம்.
அதனால் மனுஷனாக பிறந்தவன் மகானாக மாறினான்.
ம்.
ஆனால் இவன் மனுஷனாக பிறந்தவன் மிருகமாக மாறுறான் இவன் செயலால்.
ம். ம்.
அப்போது அந்த மிருகமாக மாறி இவன் உலகத்தில் மனுஷனாக பிறந்து இந்த செய்த செயல்கள் நன்மை தீமை அத்தனையும் இங்கே அழிக்கணும்.
ம்.
எங்கே எது உருவாச்சோ அங்கேயே அதை அழிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம்தான் நீ வந்த மாதிரி ஆகுவ.
ம். ம்.
அப்போ இங்கே அதை அழிச்சிட்டீன்னா ஆன்மா சுத்த பொருளாயிட்டு, மனம் இல்லாததில் மனம் இல்லாததால் அது இறைவன்லேருந்து வந்தது, இறைவன்லேயே போய் கலந்துடும்.
சுத்த பொருளாயிடுது. ம். ம்.
இதுதான் ஞான பாதை, இதுதான் முக்தி மோட்சம்.
ம். மோட்சம்.
இறைவனோட எதிலேருந்து வந்ததோ அதில் கலக்கும்போது அதுக்கு பிறப்பு இறப்பு அறுத்துச்சு.
ம்.
இறப்பு பிறப்பு அறுத்ததால் அது முக்திக்கு போயிடுச்சு, மோட்சத்துக்கு போயிடுச்சு.
ம்.
ஆனால் இங்கே பிறப்பு இறப்பு தொடர்றதால முக்தி மோட்சத்துக்கு வேலையே இல்லை.
வேலையே
மனுஷனுடைய பிறப்பு இறப்பு தான் இங்கே நடக்கும்.
நடக்குது.
அதனால தான் இந்த பாதையெல்லாம் நமக்கு வகுத்து கொடுத்தாங்க, இதில் போங்கோ இறைவனை சேரலாம் அப்படின்னு.
ம்.
மனுஷன் ஆசை விட மாட்டேங்குது இவனை.
ம்.
விடாததால் இவன் ஆசையிலேயே அலையிறதால இங்கே பிறப்பு இறப்பு தொடர்ச்சியாக நடந்துருக்குது. அவை சொல்லு,
ம்.
சத்தத்துக்குள்ளே சதாசிவம் பார்த்து, சித்தத்திலே சிவலிங்கம் பார்த்து.
ம்.
அப்போது சத்தத்தில் சதாசிவத்தை எந்த நேரமும் இயக்கத்தை பார்க்கணும்.
ம்.
சதாசிவம்னா எந்த நேரமும் இயக்கம், அந்த இயக்கத்தை பார்க்கணும். உன் அறிவில் சிவலிங்கத்தை பார்க்கணும், ஆணும் பெண்ணும் இணைஞ்சதை பார்க்கணும்.
ம்.
அதனால் சத்தத்துள்ளே சதாசிவம் பார்த்து, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் பார்த்து. இந்த இப்போ எங்கேயாவது ஒரு ஊட்டாண்ட ஒரு விளக்க கொளுத்தி வச்சா உன்னால் இங்கேருந்து பார்க்க முடியுமா? ஆனால் எங்கேயாவது ஒரு மோளம் அடிச்சா கேட்குது. அப்போது உன்னால் எதை கவனிக்க முடியும்னா சத்தத்தை கவனிக்க முடியும்.
ம். ம்.
இந்த சத்தம்ன்றது உலகத்தில் இருக்கிற சத்தம் ஒன்று, உனக்குள்ளே இருக்கிற சத்தம் ஒன்று.
ம். ம். ம்.
உலகத்தில் இருக்கிற சத்தங்களை கேட்டீங்கன்னா ஒரு வெறுப்பு வரும்.
ஆமா.
ஏன் அப்படி அட்டுழியம் பண்ணிங்கிறானுங்க, இவ்வளோ சத்தம் போட்டுங்கிறானுங்க, இவ்வளோ எரிச்சல் பண்ணுறானுங்கன்னுட்டு.
ம்.
அதே நேரத்தில் உனக்குள்ளே கேட்குற சத்தத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வரும்.
ஆமா.
அந்த பயம் வந்து பயம் வந்து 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 இல்லை இது நமக்குள்ளே நடக்குது, இந்த சத்தத்தை நம்ம கேட்கணுன்னும் போது ஜோதியால் கூட மனசை அழிக்க முடியாது.
நாதத்தால் சத்தத்தால் மனசு அழுக்கிடும், அழுத்திடும். இந்த சத்தத்தை கூடவே நீ வாழும்போது உண்மையான ஆன்மீகத்தில் போனோன்னா ஏதோ குடும்பம் குழந்தை குட்டி ஏதோ போகிற போக்கில் ஆன்மீகத்தை பார்க்கறது அது வேற விஷயம். ஆனால் உண்மையான ஞானத்தை அடையணும் இதில் போகணுன்னா நீ அந்த சத்தத்தையே கவனிச்சிக்கணும், உன் வாழ்க்கை நடத்தணும்.
ம்.
அப்போ உன் மனம் அந்த சத்தத்தோடு இணைஞ்சிடும்.
ம்.
இணையும் போது அது எங்கேருந்து அந்த சத்தம் கிளம்பி வந்ததோ ஆரம்பத்தில் அங்கே எத்தனை போய் சேர்த்துடும் உன்னை.
ம்.
அதனால தான் சொன்னார், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். உனக்கு குரு அது ஆயிடும்.
ம்.
நான் இல்லை குரு, அந்த சத்தம் தான் உனக்கு குருவாக மாறும்.
ம். சத்தம் தான் மாறும்.
அதுவும் கூடவே நீ போனீன்னா அது எங்கே எடுத்துன்னு போய் சேர்க்கணுமோ கடவுள்கிட்ட சேர்த்துட்டு போயிட்டோன்னாரு.
ம்.
அப்படிப்பட்ட சத்தத்தை நாளையில் கேட்கும். அதனால் ஓங்காரம் நாதம்.
ம்.
ஓங்காரம்ன்றது சக்தி, நாதம்ன்றது சிவம். அப்போ சிவமும் சக்தியுமா தான் உலகம் இருக்குது. ஆகாயமும் பூமியும் இருக்குது, ஆணும் பெண்ணும் இருக்குது, இரவு பகல் இருக்குது, எல்லாம் ரெண்டாக தான் இருக்குது.
ம்.
இது ரெண்டாக இருக்கிற வரைக்கும் ஏக்கம் உண்டு, ஒன்றாச்சுன்னா ஏக்கம் போச்சு.
ம். ம்.
அதனால் உனக்குள்ளவும் மூலாதாரம் ஆன்மான்னு ரெண்டு இருக்குது.
ம்.
மூலாதாரத்தில் சக்தி இருக்குதா, தலையில் ஆன்மா இருக்குது.
ம்.
ரெண்டும் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் நீ மனுஷன்.
ம்.
ரெண்டையும் ஒன்றா இணைச்சிட்டேன்னு சொன்னால் நீ கடவுள்.
ம்.
இந்த மாதிரி நிலையை உயர்த்தணும்னு சொன்னால் அதுக்கு நாதம் அவசியம் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த மகான்கள் நாதத்தை பற்றி அவ்வளோ உன்னிப்பாக பேசிக்கிறாங்கப்பா.
ம்.
ஏழு தாதுகளாக பிரியுது.
ம்.
ஆனால் நீ சா உண்ட உணவு வந்து ஏழு நாள் ஆகுது, அது உனக்கு மலமாக போகிறதுக்கு.
ம். ம். ஏழு நாள் ஆகும்.
ஆமாம்.
ம்.
அப்போது அந்த ஏழு தாதுகளாக அதுதான் வாதம், பித்தம், சிலோசமம், மஜ்ஜை, ரத்தம், விந்து, இப்படி ஏழு பிரிவாக அது பிரியுது.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
அது பிரிஞ்சு ஏழு பிரிவாக இருக்கிறதால் தான் நீ ஏழு ஆதாரத்தோடு நீ வாழற.
ம். ஓ!
இல்லைன்னா உன் வாழ்க்கையே இல்லை. பத்து நா நாதங்கள் தான், பத்து வாயுக்கள் தான் உன்னை இயக்குது.
ம். ஆமா. ஆ.
அதனால் சொல்கிறார் திருமூலர், சிவன் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறான்.
ம். ம்.
தீயினும் வெய்யான், நெருப்பில் அதை கொளுத்த முடியாது.
ம். ம்.
புனலிலும் தனியான், ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை.
ம். ம்.
அந்த தெய்வத்தை பற்றி உணரக்கூடிய மனுஷன் இல்லை.
ம்.
சேயினும் நல்லான், குழந்தையை விட தங்கமானவனான்.
ம்.
நனியவன் அன்பர்க்கு தாயினும் நல்லான்.
ம். நல்லா. ம்.
மக்களுக்கு தாயை விட சிறந்தவனான்.
ம்.
ஆனால் அதை உணரக்கூடிய மக்கள் இல்லையா.
ம். ம். ம்.
அதனால் இறைவனை உணரணும்.
ம்.
அப்படி ஒரு நான் செயலை மனிதன் விரும்பணும்.
ம்.
இவன் அதை விரும்புறது இல்லையே.
ஆமா.
இவன் வீட்டுக்கு போன உடனே பாசம், பற்று, பொண்டாட்டி, புள்ள, சொத்து இதை தான் தேடும்போது அந்த ஈசனை உணரக்கூடிய சக்தி இவனுக்கு கிடைக்கல.
ம். ஆ. ஆ.
மகான்கள் என்ன பண்ணால் அந்த பாசம் கீசம் எல்லாத்தையும் அறுத்து போட்டான்.
ம்.
அறுத்து போட்டுட்டு ஈசனே கதின்னு உட்காந்தான். அதனால் இறைவனே அவன் உள்ளத்தில் குடிக்கொண்டான்.
அந்த மாதிரி நிலையை சராசரி மனுஷனால் உருவாக்க முடியுமான்னா முடியாது.
ம்.
ஏன்னா இவனுக்கு எல்லா உறவுகளும் இது.
ம்.
இந்த சொல்லி கொடுக்குற செயலை செய்துக்கினே இருந்தான்னா அடுத்த பிறவியில் அவனே அந்த நிலை கேட்டுவான். அதை யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை.
ம். ம்.
ஊரில் ஒரு மோசமான ஒருத்தன் தான். அந்த ஊருக்கு ஒரே ஒரு கிணறு மட்டும் இருந்துதான். காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணுவாங்க, ஜனங்கள்லாம் அங்கே தான் வந்து துணி துவைக்கிறது, தண்ணி எடுக்கிறது எல்லாம் பண்ணுவாங்களாம். இவன் என்ன பண்ணுவானா, டெய்லி போய் அது ஒரு பழக்கமாயிடுச்சான். டெய்லி என்ன பண்ணா, வீட்டில் ஊரில் இருக்கிற மாட்டு சாணத்தெல்லாம் எடுத்துன்னு போய் அந்த கிணத்தை சுற்றி இருக்கிற அந்த தரை மேலே, அந்த துணி துவைக்கிற கல் மேலே எல்லாத்தையும் போட்டு போட்டு வந்துடுவாங்க. ஜனங்களும் என்னென்னவோ சொன்னாங்களாம், அடித்தாங்களாம், திட்டினாங்களாம், தண்டனை கொடுத்தாங்களாம். இருந்தாலும் அவனால் அந்த பழக்கத்தை மாற்றிக்கவே முடியல. ஒரு நாள் செத்து போயிட்டான். சாக போகிறதுக்கு முன்னாடி அவன் சொல்கிறான், நான் அவன் புள்ளைய கூப்பிட்டு, டேய் நான் வாழுற வரைக்கும் இந்த ஊரோட சாப்பிட்றதெல்லாம் வாங்கிட்டேன், இப்போ நான் சாக போகிறேன், நல்லா தெரிஞ்சு போச்சு, எப்படின்னா என் பேரை நீ காப்பாற்றிரு, வாழும்போது எனக்கு நல்ல பேர் இல்லை, ஆனால் நான் செத்துட்டேன், இனிமேலாவது எனக்கு நல்ல பேரை நீ புள்ள நீ தான் எனக்கு வாங்கி கொடுக்கணும், எதை பண்ணுவே என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது, எனக்கு நல்ல பேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செத்து போயிட்டாரு. இவனுக்கு தலை பிச்சுக்கிறான். சரி, நான் அப்பா பண்ணதே பண்ணுறான், இவனோட அவனுக்கு தப்பாமல் இவன் பொழந்துக்கிறானே அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இவனையும் திட்டுறாங்க. அப்பனுக்கு நல்ல பேரே வரல. அப்போ என்ன பண்ண, ஒரு நாள் தீவிரமாக யோசனை பண்ணி ஒரு புது ஐடியா ஒன்று கண்டுபிடிச்சான். மறுநாள் அந்த விஷயத்தை பண்ணிட்டான். காலையில் விடிகாலையில் அந்த விஷயத்தை பண்ணிட்டான். பண்ண உடனே இப்போ ஊர் ஜனம் சொல்லுதான், அவங்க அப்பனே எவ்வளோ மேலு, இவன் இவன் என்னடா இவன் இவ்வளோ மோசமாக இருக்கிறானே அப்படின்னா. அவங்க அப்பனாவது துணி துவைக்கிற கல்லுலேயும் சுற்றி தான் போட்டான், இவன் கிணத்துலேயே எதுவுமே போட்டானே அப்படின்னு பேர் நல்ல பேராக இருக்கிறது இப்படி எடுக்கக்கூடாது, புரியுதுங்களா? அதனால் இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, எப்படி ஒன்றா பேர் வாங்கிக்கலாம் அப்படின்றது ஒரு வகையான மனநிலை. ஆனால் எதையுமே முறையாக செஞ்சு அதனால் வர இன்பம், அதனால் வர பலன் தான் என்றைக்குமே நம்மளை காப்பாற்றும். எப்படி ஒன்றா போகலாம், எப்படி ஒன்றா வாழலான்றது ஒரு சராசரி மனுஷனோட வாழ்க்கை. அவனோட எதிர்காலம், அவனோட முடிவு எப்படி இருக்கணும்னா, அவங்க அப்பன் கதையாயிடும், எப்படின்னா என் பேர் நல்ல பேர் வாங்கி கொடுத்துறா கதையாயிடும். ஆனால் அப்படிலாம் போகக்கூடாது. ஒழுக்கன்றது வேணும், சத்தியன்றது வேணும். முடிஞ்ச அளவுக்கு அதை காப்பாற்றுறதுக்கான முயற்சியாவது செய்யணும், சரிங்களா? அதுக்காக தான் இந்த சின்ன கதை. சிரிக்க சிரி மந்திர போறீங்க,
என்னுடைய பேர் சச்சின். திருநெல்வேலியிலேருந்து வரேன். கா ஐயாட்ட உபதேசம் வாங்குறது வந்து காலையில் காலைல ஒரு மணி நேரம், மத்தியானம் ஒரு மணி நேரம் பண்ணுதேன். ஆனால் அந்த மத்தியானம் டைம் மட்டும் மனசு இந்த மாதிரி காலைல நிற்க மாட்டேங்குது.
மனசு நிற்க மாட்டேங்குது.
மத்தியானம் பண்ணால் நல்லா இருக்குது. கா மனசு இந்த மாதிரி காலையில் நிற்க மாட்டேங்குது.
உங்களுக்கு தோதா ஒரு டைம் கிடைக்குதுன்னா அந்த டைமில் முதல்ல பழகி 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 பழக்கம் பண்ணிக்கங்க.
ஆ.
ஒரு பயிற்சியை செஞ்சு செஞ்சு பழக்கம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் நீங்கள் எந்த டைமில் ஒன்றா செய்யறதுக்கு அது தயாராகிடும்.
ஆ. ம். சரி, சரி.
ஆரம்பன்றது ஏன்னா சில விஷயங்கள் வந்து இது வரைக்கும் இந்த பாடங்கள்லாம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
மூச்சை நம்ம கவனிச்சிருக்கோம் வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம அதுதான் காப்பாற்றினுக்குது. ஒரு நாள் கூட அந்த பக்கம் நம்ம திரும்பி பார்த்ததே கிடையாது. நமக்குள்ளே மூச்சு ஓடுது, அந்த மூச்சு தான் நம்மளை காப்பாற்றுதுன்னு நாம் ஒரு நாள் சிந்திச்சதே கிடையாது. அப்போ இந்த பாடம் வாங்கி முதல் முறையாக இந்த அனுபவத்தை உணரும் போது ஒரு ஸ்ட்ரகிள் கண்டிப்பாக வரும், ஒரு இழுபறி இருக்கும்.
ம்.
நான் உக்காரணும்னு நினைப்பேன், என் மனம் ஓடணும்னு நினைக்கும்.
ம். ம்.
இந்த போராட்டம் இருக்கும் ஒரு காலகட்டம் வரைக்கும்.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு மனசு இந்த டைமில் இயல்பாகவே அமைதியாக உக்காருதுன்னா அந்த டைமை நீங்கள் பயன்படுத்திங்க, கால நேரம் பார்க்க வேண்டாம்.
ம். ம்.
இதை நீங்கள் பழக்கத்தில் கொண்டு வர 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 எந்த நேரம் உக்காந்தாலும் உங்களால் சிறப்பாக பாடம் பண்ண முடியும். அதுக்காக வருத்தப்படவே வேணாம்.
ஆ சரி.
சரிங்களா?
அ பாடம் பண்ணும்போது சில நேரம் அந்த உச்சியில ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் ஆனோனே ஒரு மாரி அரிச்ச மாரி இருக்கு.
ம். அடுப்பை பற்ற வைக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சா நெருப்பு வருது. நெருப்பு மட்டுமா வருது? புகையும் வரும். ஒரு வேலை செஞ்சால் அதோட விளைவுகளே தொடர்ச்சியாக ஒன் பை ஒன்னாக வரா மாதிரி நம்ம பாடம் பண்ணால் இந்த உடல்லையும் மனசுலையும் அதோட விளைவுகள் எதிரொலிக்கும்.
ம்.
ஆனால் நாம் இதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு நம்ம வரல.
ஆ சரி, சரி. ஆ.
நமக்கு சொன்ன சொல்லுல சொன்ன செயலை செய்யறதுக்கு மட்டும்தான் நம்ம வேலை.
ஆ சரி.
அதை தொடர்ந்து செய்ய செய்ய இதெல்லாம் தானாக மறையும்.
ஆ சரி.
இதெல்லாம் வேடிக்கை பார்த்தோம்னா அடுப்பும் அணைஞ்சிரும், நெருப்பும் அணைஞ்சிரும், புகையும் வராது, சாப்பாடு பக்குவமாகாது, அரிசி அரிசியாகவே இருக்கும். புரியுதா? அப்போ எந்த பாடத்தை எப்படி செய்ய சொன்னாங்களோ அதை செய்யறது மட்டும்தான் நம்ம வேலை.
நான் அத ம்.
சுற்றி வேடிக்கை பார்க்கறது நம்ம வேலை இல்லை. அதுக்காக நம்ம வரவும் இல்லை.
ஆ. ஏன்னா நான் க கேட்கணும் அதான் கேட்டேன்.
இல்லை, தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஆ ஆ.
இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போவே நிறைய பேர் கேட்காம இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் சொன்னோம்.
ஆ சரி, சரி.
சரிங்களா?
சரிங்க. ஆ.
எதை பண்ணாலும் அதோட தொடர்ச்சியாக இந்த உடல்ல நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் அதெல்லாம் நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னா பாடம் கெட்டு போயிடும். பாடம் கெட்டு போச்சுன்னா கற்பனையிலே வாழ்ந்து காலம் கழிஞ்சிரும் நமக்கு உண்மையான. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி நிறைய பேருக்கு பாடமே நிறுத்தி வச்சிருக்கிறோம். அவங்க சொல்கிற கதையெல்லாம் மந்திரவாதி கதையாக இருக்கும். அதனால கற்பனைக்கு இங்கே இடமே இல்லை. குருநாதர் உபதேசம் கொடுக்கும்போது இதை தான் பார்க்கணும், இதை தான் கவனிக்கணும்னு சொன்னாங்கன்னா நம்ம கவனம் ஒரு மணி நேரம் பண்ணோம்னா ஒரு மணி நேரமும் அங்கே தான் பார்க்கணும், அங்கே தான் கவனிக்கணும். இதை இதை செய்யும் போது இந்த உடலில் பல விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்காக நம்ம வரல. நம்ம ஒன்றும் சுற்றி பார்க்கறதுக்காக வந்தோம் இங்கே இல்லை. சுற்றி என்னென்ன நடக்குது அப்படின்னு வேடிக்கை பார்க்கறதுக்காக நம்ம வரல. ஒரே புள்ளியில் ஒரே சிந்தனையோட ஒரே செயலை நம்ம செஞ்சால் மட்டும்தான் அதோட பலனான ஞானத்தை வைராகியத்தை நமக்கு அறுவடையே செய்ய முடியும். சரிங்களா? அதனால இந்த பாடத்தில் நம்ம பாடத்தில் கற்பனைக்கு வேலையே கிடையாது. சரியா? சொன்ன சொல்ல சொன்னதை செய்யணும், அவ்வளோதான்.
ஆ சரி, நன்றி.
நல்லதுதான் ஆத்மா.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.